ஐயோ, இப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரோகிணி சில்வர் ஸ்கிரீன்ல 30,000 டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காரு. இதெல்லாம் சாதாரண ரெக்கார்டு கிடையாதுங்க. இந்த பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். இது மரண மாஸ் ரெக்கார்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, புக் my ஷோவில் 1.2 மில்லியன் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற தகவலை திருப்பூர் சுப்பிரமணியம் இப்போ பதிவு பண்ணியிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ ரோகிணி சில்வர் ஸ்கிரீன்ல மட்டும் 30,000 டிக்கெட் சோல்ட் அவுட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க இது, மொத்தமே புக் my ஷோல பாத்தீங்கன்னாக்கா 1.2 மில்லியன் தான். இதுல என்ன 30,000 ஒரே இதுல? ஆமாங்க, அப்படி தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஒரு ஒரு தேட்டர்லயும் 30,000 40,000 50,000 டிக்கெட் அப்படியே வாரி வாரி அள்ளி அள்ளின்னு போயிட்டாங்க. பாருங்க, இதை நினைச்சிருக்கு. இதாங்க தலைவர் ஸ்டைல். அதாவது தேட்டரி உரிமையாளர்கள்லாம் உங்களுக்கே தெரியும், இப்போ கொஞ்ச நாளா ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா தலைவருடைய கூலி படம் வந்து அவங்கள காப்பாத்திருக்கு தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதனால அவங்களுக்கு வந்து கொள்ள லாபம் அப்படின்றது மட்டும் உறுதியா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம காசி திரையரங்கம், இவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. காசி திரையரங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். The most free booked film at Kashi in 2025 அப்படின்னு போட்டு ஃபயரை கக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, crazy pressure for the ticket and extraordinary advance booking அப்படின்னு அவங்க அந்த போஸ்டரையும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருக்கிறாங்க. இதாங்க தலைவருடைய ஸ்டைல். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய அந்த இன்ட்ரெஸ்டோட அதிகமாக பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் ஆயிருக்குங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1.2 மில்லியன் அப்படின்னாக்கா இங்கே டிக்கெட் அதுக்கு மேலே ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இங்கே 1 மில்லியன்னா அங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா 1.2 மில்லியன் டிக்கெட் புக் ஆகிருக்கு. அப்படிதான் வந்து இப்போ தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஃபிலிமி we அவங்க இப்போ அந்த டீட்டெயிலில் கொடுத்துருக்காங்க. Coolie book my show interest அப்படின்னு போட்டு 915.8 அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஆகஸ்ட் 8ஆம் தேதி 125K interest இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் 9ஆம் தேதி 68.3K அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி 78.8K அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11ஆம் தேதி திரும்பவும் 100க்கு மேலே ஆயிருக்கு, 110.2K அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா 915.8K ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் கூலி the power house, இது வந்து இந்தியில மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 110.5K, அது தனியா. அது ரெண்டுத்தையும் சேர்த்தாலே எவ்வளோ போகுதுங்க, 1 மில்லியனுக்கு மேலே போகுது. ஓகேங்களா? இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம். ஹிந்தியில் ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் 9ஆம் தேதி டிக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 14.1K interest காட்டியிருக்காங்க. 10ஆம் தேதி 18.1 ஏறி இருக்கு கே. அதுக்கப்புறம் 11ஆம் தேதி 16.8K. இது வந்து நாளுக்கு நாள் இன்ட்ரெஸ்ட் ஏறிக்கிட்டே இருக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா 100K 110Kவுக்கு மேலே இப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. நாளுக்கு நாள் கூலி படத்துடைய எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டு தான் போகுது அப்படின்றத இந்த ஒரு லிஸ்ட் மூலியமா நீங்க தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் புக் my ஷோல பாத்தீங்க, இது ஆஃப் the record அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஆஃப்லைன், இது வந்து டைரக்டா, அதாவது பேடிஎம் இது மூலியமா புக் பண்றாங்கல்ல, அந்த ஒரு இது எவ்வளவு போயிருக்கு அப்படின்றத ஒரு டீட்டெயில பார்க்கலாம். நினைச்சிருக்கேன் பாருங்க, கூலி படம் 865K. இது வந்து பேடிஎம் மட்டும் பாருங்க, பேடிஎம் ஆப்ல இருந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க 865K கூலி படத்துக்கு. வார் 2க்கு பார்த்தீங்கன்னாக்கா 579K. கூலிக்கு இந்தி வெர்ஷன்லயும் பார்த்தீங்கன்னா 50.5K interest காட்டியிருக்காங்க. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்தாலே 900க்கு மேல வருது. இங்க ஒரு 900, அங்க ஒரு 900, அங்க ஒரு மில்லியன் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காருங்க. இதுதாங்க தலைவர். எல்லா இடத்துலயும் டிக்கெட்டு அதிரடி சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேட்டும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ புக் my ஷோல மட்டும் 1.2 மில்லியன். இந்த வீடியோ நான் போட்டுக்கிட்டு முடிச்சு போட்ட பிறகு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்போ டக்கு டக்குன்னு எல்லாம் புக் ஆயிட்டு இருக்கு. ஆமாங்க, இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த டைம்ல எவ்வளோ 1 ஹவர்ல டிக்கெட் புக் ஆயிருக்கு தெரியுங்களா? தெரிஞ்சா நீங்களே மிரண்டுருவீங்க. ஆமாங்க, என்ன லேட் நைட்ல எப்படி வச்சிருக்கேன் பாருங்க. 1 ஹவர்ல பாத்தீங்கன்னா 28.31K. இது வந்து தமிழ்ல. அதுக்கப்புறம் ஹிந்தியில மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 1.31K. பாருங்க, அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்கு லேட் நைட்லயும். 1 ஹவர் ரிப்போர்ட் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ காலையில தான் நான் இஷ்யூ பண்ணுவேன், அது நைட்ல வீடியோ போடுறேன், அப்போ பார்த்துங்க. அப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறதுக்குள்ளேயே அங்கே எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிடுவாரு. ஓகேங்களா? ஏறிக்கிட்டே இருக்கு, கட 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 கடன்னு ஏறிக்கிட்டே இருக்கு. புக் பண்ண தொடர்ந்து 3 நாள் 3 லட்சம் 3 லட்சம் 3 லட்சம் டிக்கெட் சோல்ட் அவுட். இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த கூலி படம் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழகத்தில் மட்டும் 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை இப்போ திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் இப்போ ஒரு ஆடியோ மூலயமா அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு கூலி படத்தை பற்றி, டிக்கெட் எப்படி போகுது. அவர் சொல்கிறாரு, டிக்கெட் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே 10 லட்சம் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றத அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் வேணாவே பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இது சாத்தியம். அவருடைய ரெக்கார்டை அவர் தான் வந்து முறியடிப்பார். இவர் என்ன சொல்றாருன்னா, படையப்பா படத்தை திருப்பியும் ஞாபகப்படுத்துறாரு. படையப்பா, அண்ணாமலை, முத்து போன்ற படங்கள்லாம் திருப்பி ஞாபகப்படுத்துறாரு. அவருடைய ரெக்கார்டை அவர் தான் முறியடிப்பார் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக அதில் குறிப்பிட்டிருக்காரு. இது ஜெயிலர் படம் தான் இப்போ வரைக்கும் அதிக வசூல் செய்த படமாக இருக்குது. அந்த ரெக்கார்டையும் இப்போ கூலி படம் தான் முறியடிக்குது அப்படின்றத உதாரணத்துக்கு சொல்லியிருந்தாரு. அது என்னமோ உண்மைதானுங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வேணால் போய் சமூக வலைதளங்களை பாருங்கள். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், நான் வந்து அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இணைக்கிறேன். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மரண மாஸ் காட்டிகிட்டு இருக்கு. தேட்டர் உரிமையாளர்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.